புரியும் நொடியில் விலகும் என் உயிரே. காலங்கள் மாறிப்போகலாம், தன் அன்பு வைத்தவர்கள் எப்பொழுதும் மாறுவதில்லை என்பது இதுவே உன்னத சாட்சி. காலங்கள் மாறினாலும் காதல் மாறாது. ஒருவர் மீது ஒருவர் வைத்த அன்பே இங்கே வெல்லும். புரியும் நொடியில் விலகும் என் உயிரே. அத்தியாயம் ஒன்று. இங்கே பாருங்க அங்கிள், உங்கள் பையன்கிட்ட சொல்லி வைங்க, இனிமே என்கிட்ட வாலாட்டினா அவ்வளவுதான் சொல்லி வைங்க. என்னம்மா பேசுகிற? என் பையன் என்ன தப்பு பண்ணான்? உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டான், அது தப்பா? அது மட்டும் இல்லை, உன் கழுத்தில் தாலி கூட இல்லை, கையில் ரெண்டு குழந்தை வேற, இருந்தாலும் நீ தான் வேணும்னு ஆசைப்பட்டான். அது மட்டும் இல்லை, எவனோ பெத்த பிள்ளைக்கு அவன் அப்பாவா இருந்துட்டு போறேன்னு பெருந்தன்மையாக சொல்றவனை பார்த்து என்ன பேசுற என்று சொல்லும் போதே சப்பென்ற அடி விழ அது ஸ்லோ மோஷனை திரும்பி பார்க்க அதில் அதிர்ந்தவரோ, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும், என் பையனை அடிச்சிட்டல உன்னை. போதும் நிறுத்துங்க, அந்த அறை உங்களுக்கு விழ வேண்டியது, பெரியவங்கன்னு பார்க்குறேன், மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கோங்க. என்ன கேட்டீங்க? எவனோ பெத்த பிள்ளைக்கு அப்பாவா இருந்துட்டு போறேன்னு சொல்கிறானா? பெருந்தன்மையாக விட வேண்டியதானு கேட்குறீங்க? அவ்வளோ கஷ்டம்லாம் வேண்டாம். எங்கள் காதலுக்கு பிறந்தவங்க இவங்க ரெண்டு பேரும். நான் தாலி கட்டாமல் இருந்திருக்கலாம், ஆனால் என்னோட காதலுக்கும் என்னோட கற்புக்கும் சொந்தக்காரன் அவன் மட்டும்தான். அவன் என்னோட புருஷன், என் பிள்ளைக்கு அப்பா. அது மட்டும் இல்லை, தாலி கட்டிட்டு வாழ்ந்தவங்க எத்தனை பேர் நிம்மதியாக வாழ்கிறாங்க. ஆனால் நான் எப்பவும் அவனை தான் நினச்சிக்கிட்டே இருப்பேன் சாகுற வரைக்கும். ஒரு பொண்ணு தனியாக வாழ்கிறான்னா அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண வேண்டாம், இடைஞ்சல் மட்டும் பண்ணாதீங்க, அதுவே அவங்களுக்கு நீங்கள் தர நிம்மதி. சாரி ஏதாவது தப்பாக பேசியிருந்தா. ஒரு நிமிஷம்மா. ம் சாரி, என் பையன் பண்ணதுக்கும் நான் பண்ணதுக்கும். ஒரு கேள்வி மட்டும் கேட்கவா? எவ்வளவு லவ் பண்ணுற, எதுக்கு பிரிஞ்சேன்னு கேட்கலாமா? அதற்கு சிறு புன்னகையை மட்டும் தந்தவள் பிரியும் நொடியில் விலகும் என் உயிரே. காத்திருங்கள் அடுத்த பதிவில்.